Praise the Lord, hallelujah. Zion வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் யாத்திராகம புஸ்தகம் அதிகாரங்கள் 29 முதல் 32ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 29வது அதிகாரத்திலே ஆசாரியர்களை எப்படி பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதை வேதவசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அவர்கள் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படி அவர்களை பரிசுத்தப்படுத்தும்படி பொருட்டு நீ அவர்களுக்கு செய்ய வேண்டியதாவது என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் கட்டளை கொடுக்கிறார். எப்படி காளைகளை கொண்டு வந்து பலியிட வேண்டும், எப்படி அவர்களுக்கு வஸ்திரங்களை உண்டு பண்ண வேண்டும், எப்படி அந்த பலி தேவனுக்கு செலுத்தப்பட வேண்டும் என்பதையெல்லாம் இங்கே கிரமமாக ஆண்டவர் தெரிவிக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். அவருடைய மையப்பொருள் என்ன என்று சொன்னால் பரிசுத்தம். ஆம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. நான் பரிசுத்தர், எனவே நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று ஆண்டவர் பரிசுத்தத்தை முக்கியத்துவப்படுத்தினார். ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கு பரிசுத்தம் அவசியமாய் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலே வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே ஆண்டவராய் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள் ஆண்டவருடைய ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள். நாம் ஒவ்வொருவரும் ஆசாரியர்களாய் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். நமக்கு இரட்சிப்பின் வஸ்திரம் அவசியம். நமக்கு ஆண்டவர் காட்டுகிறதான அந்த ஆண்டவர் வாஞ்சிக்கிறதான ஆண்டவர் எதிர்பார்க்கிறதான அந்த பரிசுத்தம் அவசியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவது. அந்த பரிசுத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
காரணம் என்ன என்று சொன்னால், நான் அவர்கள் நடுவே வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்று சொன்ன கர்த்தருடைய சமூகம் நம்மோடு வாசம் பண்ணும்படியாக அவர் பரிசுத்தராக இருக்கிறபடியினாலே நாம் பரிசுத்தமாக வேண்டும் என்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். 30வது அதிகாரத்திலே தூபப்பீடம் எப்படி கட்டப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் அங்கே கட்டளையிடுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். தூபம் காட்டுகிறதற்கு ஒரு தூபப்பீடத்தையும் சித்தி மரத்தினால் உண்டாக்குவாயாக என்று சொல்லி ஆண்டவர் அந்த தூபப்பீடம் எப்படி அது அமைக்கப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம். தேவனுடைய மக்கள் தொடர்ந்து தேவனை ஆராதிப்பதற்கு, விண்ணப்பங்களை ஏறெடுப்பதற்கு இந்த பலிபீடம் அவசியமாயிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், தொடர்ந்து ஆத்துமா மீட்புக்கான கிரயம் செலுத்தப்படுவதை குறித்து பார்க்கிறோம். இஸ்ரவேல் புத்திரரை அவருடைய இலக்கத்தின்படி கணக்கு பார்க்கும் பொருட்டு அவர்களை எண்ணும்போது அவர்களுக்குள்ளே வாதை உண்டாகாதபடிக்கு அவர்களில் ஒவ்வொருவரும் எண்ணப்படும் சமயத்திலே தங்கள் ஆத்துமாக்களுக்காக கர்த்தருக்கு மீட்கும் பொருளை கொடுக்க கடவன் என்று அங்கே ஒவ்வொருவரும் அரை சேக்கல் காணிக்கையாக கொடுக்கப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் அங்கே கட்டளையிடுகிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த பாவ நிவர்த்தி பணத்தை நீ இஸ்ரவேல் புத்திரர் கையிலே வாங்கி அது ஆசரிப்பு கூடாரத்தில் திருப்பணிக்கு கொடுப்பாயாக. கர்த்தருடைய சந்நிதியில் அது உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும் பொருட்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு ஞாபகக்குறியாயிருக்கும் என்பதை ஆண்டவர் அங்கே தெளிவுபடுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம். நமது ஆத்துமா கிரயத்துக்காக கிறிஸ்துவானவர் தம்மையே சிலுவையிலே பலியாக ஒப்புக் கொடுத்தார். அவர் ரத்தத்தையே சிலுவையிலே நமக்காக சிந்தினார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து ஒரு கழுவுவதற்கான தொட்டி ஆசாரியர்கள் ஆரோன் குடும்ப குமாரர்கள் எல்லாம் தங்கள் கால்களை கழுவும் பொருட்டு, கைகளை கழுவும் பொருட்டு தொட்டி வைக்கப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆம், ஞானஸ்நான ஆராதனை நாம் முழுவதுமாய் நம்மை கழுவுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது, பரிசுத்தப்படுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. இரத்தம் நம்மை கழுவுகிறதா இருக்கிறது. தொடர்ந்து அபிஷேக தைலத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அபிஷேக தைலம் அது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியானவரே நம்மை அபிஷேகம் செய்யும்படி நம்ம மீது ஊற்றப்படுகிறார். பரிசுத்த தூபவர்க்கம் எப்படி செய்யப்பட வேண்டும்? தூபவர்க்கம் தேவனுடைய சமூகத்தில் ஏறெடுக்கிறதான ஜபங்களை அடையாளப்படுத்துகிறதா இருக்கிறது. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 21வது அதிகாரத்திலே யூதாவின் கோத்திரத்தில் ஊருடைய மகனை ஊரின் குமாரன் யேசபேலை பெயர் சொல்லி அழைத்து வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும் தொடர்ந்து முத்திரை வெட்டாக வெட்டி பதிப்பதற்கும் சித்திர வேலைகளை செய்வதற்கும் சகலவிதமான வேலையை யூகித்து செய்வதற்கும் ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன் என்று ஆண்டவர் சொல்லியதை குறித்து பார்க்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவியானவர் ஞானத்தின் ஆவியானவர். நமக்கு வேண்டிய ஞானத்தை தருவார். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து ஓய்வு நாட்களை எப்படி பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் சுட்டி காட்டுகிறதை குறித்தும் பார்க்கிறோம். 32வது அதிகாரத்திலே ஒரு விக்கிரக ஆராதனையாக பொன் கன்றுக்குட்டியை இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆரோன் ஏற்படுத்தி கொடுக்கிறதை குறித்து பார்க்கிறோம். தேவன் அருவருக்கிறதான விக்கிரக ஆராதனை அங்கே கடந்து வந்தது. அங்கே மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது ஆரோனிடத்தில் வந்து, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ தெரியாது, ஆதலால் நீ எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணுவாயாக என்று சொல்லி அவர்கள் கேட்ட பொழுது அவர்களுடைய பொன் ஆபரணங்களை வாங்கி அதிலிருந்து ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்கி இதுவே உங்களை நடத்தி செல்லும் தெய்வம் என்று சொல்லி அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி விட்டதை அங்கே கர்த்தர் அங்கே நோக்கி பார்த்தார். விக்கிரக ஆராதனை கர்த்தருக்கு அது அருவருக்கத்தக்க ஆராதனை. அங்கே இந்த காரியங்களெல்லாம் அருவருக்கிறதை கர்த்தருடைய கோபாக்கினை கடந்து வருகிறதை குறித்து பார்க்கிறோம். நம்மையும் நமது ஆத்மாக்களையும் நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். விக்கிரக ஆராதனை விட்டு விலகி ஓட வேண்டும். சர்வருடைய கற்பனைகளின்படி நாம் நடக்க வேண்டும். நம்மை நாமே பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். இதற்காக ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.